என் பாசத்திற்குரிய அனைத்து உள்ளவங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். எந்த சேனலில் எந்த கண்டென்ட் போடுறதுனே ஒரு குழப்பமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, என் பாசத்திற்குரிய சேனலில் எக்கச்சக்கமான கண்டென்ட் மாற்றி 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 இப்போ வந்து லாஸ்ட்டாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியாச்சு. நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த Arm Muthu சேனலில் இதுலேயும் நிறைய ரிவ்யூவில் ஆரம்பித்து நிறைய கண்டென்ட் வந்து இதுலேயுமே மாற்றி மாற்றி போட்டோம். போட்டு கடைசியாக இதில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி ஷார்ட் ஃபிலிம்ஸுமே ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிமும் அப்லோட் பண்ணியிருக்கோம். But short film upload upload பண்ணதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செலவினங்கள் அதிகமாக வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் உருவாக்குறதுக்கு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் வருது. ஆனால் வியூஸ் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக போகுது. அப்படிங்கும்போது அதை வந்து மேனேஜ் பண்ண முடியல. ஸோ அதுக்காக தான் வந்து அதையுமே வந்து நிறுத்தியாச்சு. இப்போ வந்து என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம நிறைய எந்த விஷயம் எடுத்தாலுமே வந்து ஆழமாக வந்து யோசிக்கிறது உண்டு. அதன் உள்ளே வந்து இறங்கி எல்லா விஷயத்தையுமே அக்குவேற அணிவராக வந்து தெரிஞ்சுக்கிறது உண்டு. ஸோ நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து வந்தது. ஏன்னா நிறைய விஷயங்களை இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவி ஸ்கூட்டர் இப்போ ஃபேமஸாக வந்து இருக்குது. இவி ஸ்கூட்டர், இவி கார் எல்லாமே வந்து ஃபேமஸாக இருக்குது. ஆனால் இவி ஸ்கூட்டர் வந்து வாங்கலாமா, எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர் வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் வந்து இருக்குது. அது சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்னன்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஷன் இருக்குது. ஸோ இது பற்றி நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக எக்கச்சக்கமாக நூற்று நூறு நூறு வீடியோக்கு மேலே பா பார்த்து நேரடியாக விசாரித்து எக்கச்சக்கமான அனுபவங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து ஆழமாக இறங்கி தான் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணுறது உண்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி டாபிக் வந்து எடுத்து பேசலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு டாப்பிக்காக எதை எதை எடுக்கலாம்? ஒரு மூணு விஷயம் வந்து நான் சொல்கிறேன். அந்த மூணில் வந்து ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதையே நம்ம வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்காக வந்து பேசலாம். இதுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம வந்து என்ன பண்ணலாம்? ஒன்று, இவி ஸ்கூட்டர் வாங்கலாமா வேண்டாமா, அதில் உள்ள சாதக பாதகங்கள் என்ன, எது பெஸ்ட்டு, இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு எது வாங்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. செகண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ நம்ம எல்லாருமே வந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற அரசியல் ஆடுகளத்தில் யார் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, யாருக்கு வந்து ஓட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து பேசலாம். ரெண்டாவது. மூணாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆண்மை குறைவு பற்றி. ஆண்மை குறைவு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்து இருக்கிறதா வந்து பார்க்க முடியுது. நம் நண்பர்களுமே நிறைய பேர் வந்து இதை பற்றி வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பற்றியும் கிட்டத்தட்ட பதினாலு வயசு பதினாலு வயசுன்னு சொல்லக்கூடாது, ப ஒரு பதினாறு பதினெட்டு வயசு அந்த மாதிரிலேருந்தே வந்து கேட்டு கேட்டு வந்து வளர்ந்துருக்கிறோம். பார்த்தும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம படிச்சுட்டு இருந்திருக்கோம். ஸோ இந்த அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணலாமா? இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கான என்ன அப்படின்ற ஒரு ஐடியா வந்து ஒரு ஐடியா வீடியோவாக பண்ணலாமா அப்படின்றதான். ஸோ ஒட்டுமொத்தமாக ஐடியா வீடியோஸ் இதில் இந்த மூணு கான்செப்டில் ஏதாவது நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஸோ அதுபடி நம்ம வீடியோ பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் A R M Muthu.